நேயர்களே, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே தேவனால் எல்லாம் கூடும் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைய தினத்தில் ஆண்டவருடைய ஊழியத்தை செய்கிற ஒரு அருமையான ஊழியரை சந்திக்கவிருக்கிறோம். தாழ்வில் இருந்த அவரை கர்த்தர் எவ்வாறு உயர்த்தினார், அவருடைய வாழ்வை எவ்வாறு மாற்றினார் என்று அவர் சொல்ல நாம் கேட்போம். Praise Lord. Praise Lord ஐயா.
Praise Lord ஐயா.
ஐயா, உங்களுடைய பேர், உங்கள் குடும்ப பின்னணி, உங்கள் அம்மா அப்பா, உங்கள் கூட பிறந்தவங்க, எப்படிப்பட்ட சூழலில் நீங்கள் வளர்ந்தீங்க, அப்புறம் எந்த வயசில் ஆண்டவர் உங்களை தொட்டார், எல்லாமே சொல்லுங்க.
Praise Lord. இந்த நல்ல நாளுக்காகவும் இந்த நல்ல வாய்ப்புக்காகவும் நான் ஆண்டவரை ஸ்தோத்தரிக்கிறேன். இந்த Salvation TV மூலமாய் என்னுடைய ரட்சிப்பின் அனுபவ சாட்சியை சொல்லுவதற்கு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி தந்த இந்த நிர்வாகத்தினர் ஒவ்வொருவருக்கும், இதை பார்க்கிற கேட்கிற நேயர்களுக்கும் என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தருக்கே மகிமை உண்டாவதாக. என்னுடைய சொந்த ஊர் ஒருங்கிணைந்த தஞ்சாவூர் மாவட்டம். வெங்கடேசன் ரமணி என்கிற தம்பதிகளுக்கு மூத்த மகனாக பிறந்தேன். 3 பேரில் ஒருவர் இறந்து விட்டார். ஒரே ஒரு தங்கை இருக்கிறார்கள், நான் இருக்கிறேன். அந்த நாட்களில் எங்கள் தகப்பனார் நான் பிறந்தது தஞ்சாவூர் மாவட்டத்தில் ஆடுதுறை என்கிற ஒரு கிராமம், அரசு ஆஸ்பத்திரியில் பிறந்தேன். திருவிடைமருதூர் என்ற ஒரு கிராமத்தில் வளர்ந்தேன். இப்போ சென்னைக்கு 55 வருஷம் ஆகிப்போச்சு. சென்னைக்கு வந்து தான் ஆண்டவரை
நீங்கள் சின்ன வயசில் இருக்கும்போதே வந்துட்டீங்களா?
இல்லை, நாங்கள் இங்கே வந்ததே ஒரு பெரிய சுவாரஸ்யமான கதை.
ம்
முதல்ல அங்கே நடந்ததை நான் சொல்லிடுறேன்.
ம்
அங்கே நான் 5ஆம் வகுப்பு படித்து கொண்டிருக்கிற நாட்களில் எங்கள் அப்பா குக்கு, சொந்தமாக ஹோட்டல் வச்சுருந்தார்.
ம் ம்
அந்த ஹோட்டலில் எங்கள் அம்மாவும் வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க, நாங்கள் படிச்சுட்டு இருந்தோம்.
ம் ம்
எங்கள் அப்பாவுக்கு சூதாடுற பழக்கம் உண்டு. அப்போ அரசாங்க அனுமதியோடு கூட சூதாட்டம் நடத்தலாம்.
ஓ ம்
ஹோட்டல் மூலமாக சம்பாதித்த பணத்தை எல்லாம் சூதாடி சூதாடி விட்டுட்டார்.
ஓகே.
அப்போது நாங்கள் ஒரு வாடகை வீட்டில் தான் குடியிருந்தோம்.
ம்
பக்கத்து வீட்டில் ஒரு கிறிஸ்தவங்க இருந்தாங்க.
ம்
அவங்க யாருன்னா, நாங்கள் ஒரு வைராக்கியமான ஒரு இந்து குடும்பம்தான்.
ம்
அவங்க யாருன்னா பிரபல பாடகி காலஞ்சென்ற கர்த்தருக்குள் நித்திரை அடைந்த சகோதரி சாராள் நவரோஜி அவருடைய சொந்த அத்தை.
ஓ, ஓகே.
அத்தையும் அத்தை மகளும் பக்கத்து வீட்டில் குடியிருந்தாங்க.
ஆ
அப்பா கிடையாது, அவங்க அம்மாவும் மகளும்.
ஆ ஓகே.
அவங்க பேர் க்ளோரி. அந்த அம்மா அப்போ எங்களுக்கு ஆண்டவரை பற்றி சொல்லுவாங்க.
ம்
இயேசுவை பற்றி சொல்லும்போது நாங்கள் அதை அப்போ கேட்கல. இந்த ஆண்டவர் வேண்டாம், எங்கள் சாமி தான் பெரிய சாமி, நாங்கள் அதுவே எங்களுக்கு போதும், உங்கள் சாமி உங்களோட வச்சுக்கன்னு சொல்லிட்டு ரொம்ப அவங்கள ஒரு அற்பமாக பேசி ஒதுக்கிட்டோம்.
ம் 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 ம்
இதுக்கு பிறகு என்னாச்சு, 1969ஆம் வருஷம் தமிழ்நாட்டின் அன்றைய முதலமைச்சராக இருந்த அண்ணா, பேரறிஞர் அண்ணா அவர்கள் காலமானதை முன்னிட்டு, எங்கள் அப்பா தீவிர திமுக பற்றாளர், அதனால் அவர் சொல்லாமல் கொள்ளாமல் வண்டி ஏறி மெட்ராஸுக்கு வந்துட்டார்.
ம் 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 ம். ஓ, அந்த டெத்து பார்க்க.
ஆமாம், அந்த இறுதி அண்ணாவோட இறுதி அஞ்சலி செலுத்துவதற்காக ஒரு கூட்டத்தோடு சேர்ந்து வந்துட்டார்.
ஆ, இறுதி அஞ்சலிக்காக. ம் ம்.
வந்தவருக்கு திரும்பி வர்றதுக்கு காசு இல்லை.
ஓ.
போகும்போது தான் எல்லாம் ஓசி ட்ரெயின்லேயே போயிட்டாங்களே, திரும்பி வர்றதுக்கு அவங்களுக்கு காசு இல்லாதனால மெட்ராஸ்லேயே தங்கிட்டார்.
ஆ ஆ ஆ. ஓ.
இங்கே தங்கி, இங்கே ஏற்கனவே அவருடைய தம்பி ஒருத்தர், அவர் பேர் துரை, அவர் இங்கே கொத்தனாராக இருந்தார்.
ஓகே. ஆ ஆ.
அங்கே போய் அவரோட சேர்ந்துக்கிட்டார்.
சரி.
அவரை தேடி கண்டுபிடிச்சி அவரோட போய் சேர்ந்துட்டார்.
ம். சரி.
நாங்கள் ஊரில் திருவிடைமருதூருங்கிற ஒரு கும்பகோணத்துக்கு பக்கத்தில், அப்பாவை காணுமே நாங்கள் தேட, புருஷனை காணுமேன்னு எங்கள் அம்மா தேட, ரொம்ப நாட்களாக தேடி தேடி பார்த்தோம், ஒன்றுமே பதில் கிடைக்கல, ஒன்றும் போடலை.
ஆ. ம். அவர் லெட்டர் கூட போடலையா? ஆ.
வீட்டில் இருந்த பித்தளை பாத்திரங்கள் அதெல்லாம் விற்று எங்கள் அம்மா ஒரு வழியாக எப்படியோ சில மாதங்கள் குடும்பத்தை நடத்திக்கிட்டு இருந்தாங்க.
ம் ம்
அப்போ திடீர்னு ஒரு நாள் போஸ்ட் கார்டு ஒன்று வருது. இந்த மாதிரி நான் சென்னையில் இருக்கிறேன், நீ பிள்ளைங்களை கூப்பிட்டுக்கிட்டு சென்னைக்கு வந்துடு அப்படின்னு.
ம் ம்
அதில் அட்ரஸ் கிடையாது.
ம் ஆ.
அட்ரஸ் இருக்குதா இல்லையாங்கிறதையும் எங்கள் அம்மா பார்க்கல.
ஓ.
மெட்ராஸில் இருக்கிறாரு, சரி நம்ம புறப்பட்டுடலாம்னு சொல்லி எங்கள் சித்தப்பா ஒருத்தர்லேருந்து காசு வாங்கிட்டு இருந்த சாமானெல்லாம் வீட்டை காலி பண்ணி சாமானெல்லாம் சித்தப்பா வீட்டில் போட்டுட்டு ட்ரெயின் ஏறி மெட்ராஸுக்கு வந்துட்டோம்.
ஆ. ம் ம்
வந்து எக்மோரில் இறங்கினோம்.
ம்.
இறங்கி அப்போ தான் அந்த போஸ்ட் கார்டை பார்த்தா அதில் அட்ரஸே இல்லை.
ஆ.
சென்னையில் அட்ரஸ் இருந்தாலே கண்டுபிடிக்கிறது கஷ்டம், அட்ரஸே இல்லாமல் எப்படி?
முடியாது. ஆமாம். ஆ.
அப்போ சைக்கிள் ரிக்ஷா, ஒரு சைக்கிள் ரிக்ஷாக்காரன்ட்டு போய் இந்த மாதிரி இந்த கார்டை போஸ்ட் கார்டை கொடுத்து நாங்கள் இந்த விலாசத்துக்கு போகணுன்னா, என்னம்மா விலாசமே இல்லையே, எப்படிம்மா இதை வச்சுக்கிட்டு கண்டுபிடிக்கிறது?
ம் ம் ம். எந்த போஸ்ட் ஆஃபீஸ் ஸ்டாம்ப்?
அதை தான் அவன் கண்டுபிடிச்சான்.
ஆ
யார்? அந்த ரிக்ஷாக்காரன்.
ஆ
அந்த தபால் அலுவலகத்தின் முத்திரை பார்த்தா அமிஞ்சிக்கரைன்னு இருந்துச்சு.
ஆ
அமிஞ்சிக்கரை பக்கம்தாம்மா எனக்கு தெரியும், வா ஏறி உட்காருன்னு சொல்லி என்னையும் என் தங்கச்சி எங்கள் அம்மா 3 பேரையும் உட்கார வச்சு எடுத்துக்கிட்டு வந்தார்.
ஆ ம். ஆ.
அமிஞ்சிக்கரை வந்தாச்சு.
ம்.
அவன் ஒவ்வொரு பகுதியாக தேவதூதனை போல் அவன் எங்களை காலையிலேருந்து மத்தியானம் வரைக்கும் சுற்றுறான் சுற்றுறான் சுற்றுறான், கண்டுபிடிக்க முடியல.
ஆ. ஆ.
கடைசியாக என் அமிஞ்சிக்கரையில் NSK நகர்னு ஒரு பகுதி இருக்குது.
ஆ.
அந்த பகுதியில் அவன் வண்டி ஓட்டிகிட்டு வரும்போது சொன்னான், அம்மா தாயி, நீ எனக்கு 5 காசு கூட கொடுக்க வேண்டாம், இனிமேல் என்னால் ஆமாம் தேட முடியாது, உங்களை வச்சுக்கிட்டு என்னால் மிதிக்கவும் முடியாது, நீ இறங்கிக்க தாயி, கடவுள் தான் உன்னை நடத்தணும்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்கும்போது எதிர எங்கள் அப்பா நல்லா கோலியத்து மாதிரி 6 அடிக்கு மேலே உயரமாக இருப்பார்.
ம். ம். தேட முடியாது. ம். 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 ஆ. ஓ! சரி.
எதிர நடந்து வர்றதை நான் பார்த்துட்டேன்.
ஆ.
பார்த்துட்டு எங்கள் அம்மாட்ட சொல்கிறேன், அம்மா அப்பா மாதிரி தெரியுதுமா அப்படின்னு சொன்னால் சாட்சாத் அவரே தான்.
ஆ. ஆ.
அப்போ அந்த ரிக்ஷாக்காரன் கையெடுத்து கும்பிட்டு, நீ காசு வேண்டாமா, எப்படியோ உன் புருஷனோட நல்லா இருன்னு சொல்லிட்டு அவன் போயிட்டான்.
ம். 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 ம்.
அன்னையிலேருந்து அங்கே அவர் ஒரு சின்ன வீடு வீட்டில் குடியிருந்தார். அந்த வீட்டுக்கு நாங்கள் போனோம்.
ம்.
போய் அங்கே தான் குடியிருந்தோம்.
ம்.
ஆனாலும்
கேட்டீங்களே விலாசம் எழுத மறந்துட்டேனாரா என்னன்னு?
ஆமாம் மறந்துட்டேன், இங்கே வேலை வருமானமும் சரியில்லை, அதனால தான் உங்களெல்லாம் வர சொன்னேன்னு சொல்லி சொன்னார்.
ஓ! ஓ! ஓகே. ம். ம்.
ஆனால் இங்கே வந்த பிறகு அவர் வாழ்க்கையில் எந்த மாற்றமும் இல்லை, அதே இந்த சூதாட்ட பழக்கம்தான்.
ம். ஓ!
அதனால் எங்களை சரியாக கவனிக்கலை, குடும்பத்தை சரியாக கவனிக்காததுனால எங்கள் அம்மா வேறு வழி இல்லாமல் அப்போ தான் அண்ணா நகர் உண்டாகிட்டு இருக்கு சென்னையில்.
ஓ! புரியுது. டெவலப் ஆயிட்டுருக்கு. ம்.
அங்கே ஒரு கிறிஸ்தவ வீட்டில் எங்கள் அம்மா வந்து வீட்டு வேலைக்கு போனாங்க.
ம்.
எங்கள் அம்மா எப்படின்னா, அந்த காலத்தில் அவங்க ஒருத்தர் ஒருத்தர் விரும்பி கல்யாணம் பண்ணிக்கிட்டதுனால வீட்டில் யாரும் சேர்க்கலை.
ம். ம்.
எங்கள் அம்மாவுடைய அப்பா துணி வியாபாரி.
ம். ம். ம்.
அதனால் அந்த காலத்திலே கொஞ்சம் வசதியாக இருந்ததுனால அடுத்த தெருவில் இருக்கிற பள்ளிக்கூடத்துக்கு புஸ்தகம் மூட்டையை தூக்கிட்டு போகிறதுக்கு வேலைக்காரன் வச்சுருந்தாராம்.
ம். ஓ! அப்படி வசதியா வளர்ந்தவங்க உங்க அம்மா.
வாழ்ந்தவங்க எங்கள் அப்பாவை நம்பி ஒரு வீட்டு வேலைக்கு போக வேண்டிய சூழ்நிலை வந்து அங்கே போய் அவங்க வீட்டு வேலை செஞ்சாங்க.
ஆனா இன்னைக்கு ரோடு ரோடா அலையிறேன். புரியுது. ஆ. ம்.
அவங்க கிறிஸ்தவங்களாக இருந்ததுனால ரொம்ப அன்பு கூர்ந்து எங்கள் அம்மாவை விசேஷமாக, அவங்க திருநெல்வேலி பக்கம் சேர்ந்தவங்க.
ம். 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 ம்.
அவங்க எங்கள் அம்மாவை வந்து ரொம்ப நல்ல அன்பாக வச்சுக்கிட்டாங்க. எங்கள் அம்மாவும் ரொம்ப உண்மையாக இருப்பாங்க.
ஆ.
ரொம்ப உண்மையானவங்க, அப்படி வளர்க்கப்பட்டவங்க. அவங்க வேலை செய்கிற வீட்டிலேருந்து ஒரு சின்ன வெங்காயம் பச்சை மிளகா கூட எடுத்துகிட்டு வர மாட்டாங்க.
ஓகே, ஓகே. ம். ம்.
அந்த நாட்களில் எனக்கும் என் தங்கச்சிக்கும் ரொம்ப வறுமைன்னா வறுமை, அந்த வறுமையில் இருந்தோம். சாப்பிட வேண்டிய வயசு,
ம்.
சாப்பாடு கிடைக்கல.
ம்.
பள்ளிக்கூடத்தில் போய் படிக்க வேண்டிய சூழ்நிலை, படிக்க வைக்க யாரும் முன் வரலை.
ம். ம்.
போட்டுக்க நல்ல சட்டை கூட இருக்காது, கிழிஞ்ச சட்டை, இல்லைன்னா பட்டன் இல்லாத சட்டை, அப்படி தான் இருக்கும்.
ம். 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 புரியுது.
தலையில் எண்ணெய் கூட இருக்காது.
ம்.
அவ்வளவு வறுமை.
பக்கத்து வீட்டுக்கு போக விட மாட்டாங்க எங்கள் அம்மா. நான் வர வரைக்கும் வீட்டில் தான் இருக்கணும்பாங்க.
ம்.
எங்கள் அம்மா என்ன பண்ணுவாங்க, வேலை செய்கிற வீட்டில் அவங்களுக்கு கொடுக்குற காலை சாப்பாடு, மாலை சாப்பாடு, சாயங்கால டிஃபன் எல்லாத்தையும் அவங்க சாப்பிடாம அப்படியே பத்திரப்படுத்தி சாயங்காலம் எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு வருவாங்க.
ம். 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 ம்.
ஒரு 7 மணி போல் வருவாங்க. நாங்கள் அம்மா எப்போ வருவாங்கன்னு வாசல்லையே உட்காந்து பார்த்துட்ருப்போம்.
ம்.
சில நேரங்களில் பசி கொடுமை தாங்காமல் நாங்கள் குடியிருந்த அந்த வீட்டில் ஒரு முருங்கை மரம் இருந்துச்சு.
ம். ம். ம்.
அந்த முருங்கை மரத்து கீரையை அந்த வீட்டுக்கார அம்மா எப்பயாவது தான் தரும்.
ம். ம். ம்.
கேட்டால் தரும், சில நேரம் தராது.
ம்.
தராத நாட்களை நாங்களே அந்த அம்மாவுக்கு தெரியாமல் அந்த முருங்கைக்கீரையை பறித்து பழைய பேப்பர் பொறுக்கி கொண்டாந்து அதில் அந்த முருங்கைக்கீரையை வேக வச்சு உப்பு போட்டு சாப்பிடுவோம்.
ம். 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 ஓ!
அவ்வளோ பசி. இன்னும் சில நேரங்களில் அந்த காலத்தில் அச்சு வெல்லம் ஒன்று விற்கும்.
ஓ! ஆ.
அச்சு வெல்லம் 3 காசு.
ம்.
காப்பி வில்ல மாத்திரை வடிவில் வரும், 2 காசு, 5 காசு.
ம். ம். ம்.
5 காசு கொண்டு போய் கொடுத்து அந்த அச்சு வெல்லத்தையும் காப்பி வெள்ளையும் வாங்கி கொண்டாந்து பழைய பேப்பர் பொறுக்கி போட்டு கருப்பு காப்பி போட்டு குடிச்சிட்டு பசியை அடக்கிக்குவோம்.
ம்.
இவ்வளோ பெரிய கொடுமை.
ம். Okay, okay. ஆ.
இந்த கொடுமையில் இருக்கும்போது எங்கள் அம்மா அவங்க சாப்பாடை அப்படியே கொண்டாந்து ராத்திரி 7 மணிக்கு தருவாங்க.
ம்.
அதை நாங்கள் 3 பேரும் பகிர்ந்து சாப்பிட்டு படுத்துக்குவோம்.
ம்.
வீடு சின்ன ஒரு 10 அடி நீளம், ஒரு 7 அடி நீளம் தான்.
ம். ம். ம்.
கதவை சாத்த முடியாது. எங்கள் அப்பா வந்து வாசக்காலில் தான் தலையை வச்சுட்டு படுப்பார்.
ஓகே. ம்.
அவர் வந்து எங்கள் அம்மா கிட்ட சாப்பிட்டியான்னு கேட்க மாட்டார். எங்களை பிள்ளைங்களை பார்த்து சாப்பிட்டீங்களான்னு ஒரு வார்த்தை கேட்க மாட்டார்.
ஓ!
அவர் டீ கடையில் ஒரு டீ மாஸ்டராக இருந்தவர்.
ஓ!
டீ கடையில் போய் நின்று நின்று பார்ப்போம், பான்னு கூப்பிடுவாரா பார்க்கலாம், ஒரு பிஸ்கட்டோ ஒரு டீயோ ஒரு பன்னோ தருவாருன்னு பார்த்தா அவர் உட்காந்துக்கிட்டு சாப்பிடுவார் தவிர எங்களை பார்த்தும் பார்க்காத மாதிரி தான் இருப்பார்.
ம். ம். ஓ!
அப்படி ஒரு கடினமுள்ள மனசாட்சி உள்ளவர் எங்கள் அப்பா.
ஓ.
அப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஒரு நாள் எங்கள் அம்மா வீட்டில் வேடிக்கையாக என்ன சொல்லணும்னா, ஒரு சாமி படத்தை வாங்கி வச்சு கும்புறதுக்கு கூட வழி இல்லை.
ம். ம். ம்.
அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அந்த நாட்களில் பள்ளிக்கூட புத்தகங்களில் வந்து வெறும் சாமி படமாக போட்டு தான் அட்டை வரும்.
ம். அட்டை வரும். ம்.
அதில் ஒன்றை கிழித்து சோத்தை கொஞ்சம் தடவி அவர் செவுத்துல ஒட்டி வச்சுட்டு அதுக்கு முன்னாடி உட்காந்துக்கிட்டு அழுதுட்டு இருப்பாங்க.
ம். ம். ம்.
எப்போவுமே அழுதுட்டு தான் இருப்பாங்க, என் வாழ்க்கை இப்படி ஆச்சு அப்படின்ட்டு.
ம். ம். ம்.
ஒரு நாள் இந்த கொடுமைகளெல்லாம் தாங்க முடியாமல், சரி இனி இந்த உலகத்தில் வாழ்கிறதுல அர்த்தம் இல்லை, நம்ம இந்த 2 பிள்ளைங்களையும் கொண்டு போய் கடல்.
ம். ஏன் அவர் அந்த அளவுக்கு கடினமா இருந்தாரு? மனைவி பிள்ளைகள் மேல கொஞ்சம் கூட இயற்கை சுபாவமே அப்படிதான்.
அவருடைய இயற்கையான சுபாவமே அப்படி தான். ஊரில் இருக்கும்போதும் அப்படி தான், சென்னைக்கு வந்த பிறகும் அப்படி தான், பிள்ளைங்க பிறந்த பிறகும் அப்படி தான், கல்யாணத்துக்கு முன்னாடியும் அப்படி தான்.
ஓ! ஓ! அப்படிதான். ஓகே. ஓ! எப்பவுமே அப்படிதான்.
அப்படியே அவருடைய நேச்சர் அப்படி தான்.
சரி, சரி.
அதனால் ஆனால் கடைசியில் அவர் மனம் திரும்பி ஆண்டவரை ஏற்றுக்கிட்டு அவர் சமாதானத்தோடு மரித்தார்.
ஓகே. வாழ்க்கை மாறிச்சு. ஆ, சரி.
மரித்து 30 வருஷத்துக்கு மேலே ஆகுது.
சரி.
கீழ்ப்பாக்க கல்லறையில் நான் தான் அடக்கம் பண்ணேன்.
Okay, okay.
சோத்திரம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இனி இந்த உலகத்தில் வாழ்கிறதுல அர்த்தம் இல்லை.
ம்.
நம்ம மெரினா கடலில் போய் இந்த எங்கள் அம்மா வந்து பக்கத்து வீட்டில் பீச்சுக்கு போகிறதுக்கு எந்த பஸ்ஸு போகும்னு அப்பாவித்தனமாக கேட்டுட்டு இருந்தாங்க.
ம். ம்.
நானும் அதை சரி எதுக்கோ கேட்குறாங்கன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன்.
ம். ம்.
அப்புறம் தான் தெரியும் 27B Arumbakkam to அண்ணா சதுக்கம்.
ம்.
அப்போ அண்ணா நகர்லலாம் பஸ்ஸு கிடையாது.
ம்.
அப்போ தான் பஸ் ஸ்டாண்டெல்லாம் உருவாகிட்டு இருக்கு.
ம்.
அப்போ ஒரு நாள் எங்களை ரெண்டு பேரையும் கையை, என்னையும் தங்கச்சி ரெண்டு பேரையும் கையை பிடிச்சி கூப்பிட்டுக்கிட்டு ஒரு நாள் சாயங்காலம் அந்த அண்ணா நகர் பிளாட்பாரத்தில் நடந்து போயிட்டுருக்காங்க.
ம். ம்.
அப்பவும் அழுதுகிட்டு இருக்காங்க.
ம்.
சரி, அம்மா எங்கேயோ நம்மளை பீச் காட்டுறதுக்கு கூப்பிட்டு போகிறாங்க போல் இருக்குன்னு நாங்கள் நினச்சிக்கிட்டு வரோம்.
ம்.
அப்படி போயிட்டு இருக்கும்போது அந்தாண்ட பிளாட்பாரத்தில், ரோட்டை தாண்டி அந்தாண்ட பிளாட்பாரத்தில் தஞ்சாவூரில் பார்த்தோமே ஆண்டோரை பற்றி சொன்னாங்களே, க்ளோரி சிஸ்டர், அவங்க அந்தாண்ட பிளாட்பாரத்தில் ட்ராக்ஸ் கொடுத்துக்கிட்டு வராங்க.
ம். ஆ, க்ளோரி சிஸ்டர். ஆ. அப்பா.
அவங்கள நான் பார்த்தேன், எங்கள் அம்மா பார்க்கல. அவங்க எங்கள் அம்மாவை பார்த்துட்டு அங்கேருந்து கையை ஆட்டிக்கிட்டு ரமணியக்கா ரமணியக்கா அப்படின்ட்டு ரோட்டை கிராஸ் பண்ணி வந்து எங்கள் அம்மாவை கட்டி பிடிச்சிக்கிட்டு அவங்களும் இவங்களும் அழுதாங்க.
ஆ. ஆ. ஆ.
ஏன்னா அப்போ எங்கள் அம்மா நல்லா இருந்தாங்க, செழிப்பாக இருந்த காலம்.
ஓகே, ஓகே.
அப்போ தான் ஆண்டவர் வேணான்னு சொன்னோம்.
ஆ. புரியுது. ஆ.
இப்போ அவங்க எங்கள் அம்மாவுடைய நிலைமையை பார்த்துட்டு எங்கள் நிலைமையை பார்த்துட்டு அவங்க அழ ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
அக்கா வாங்க உங்கள் வீட்டை காட்டுங்க அப்படின்னு.
ம்.
பின் வீட்டுக்கு கூப்பிட்டு போனோம். வீட்டில் போனோன்னு சொன்னாங்க, அக்கா எல்லா தெய்வத்தையும் கும்பிட்டு பார்த்துட்டீங்க, இப்போ கடைசியாக ஒரு தடவை அக்கா இயேசு கிறிஸ்துவை நம்பி பாருங்கள்.
ம்.
இப்படி மூர் மார்க்கெட்டில் ஒரு கூட்டம் ஒன்று நடக்குது, அந்த கூட்டத்துக்கு வாங்கக்கா அப்படின்னு சொல்லி பஸ்ஸு, அந்த நோட்டீஸு, பஸ்ஸுக்குரிய காசு எல்லாம் கொடுத்துட்டு கடைசியாக ஒரு தடவை இந்த இயேசுநாதரை நம்பி பாருங்கள், உங்கள் வாழ்க்கை மாறலைன்னா, உங்களுக்கு சந்தோஷம் சமாதானம் நிம்மதி கிடைக்கலன்னா உங்கள் இஷ்டம் அப்படின்னாங்க.
ம். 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 ம்.
சரி, நீ சொல்கிறதுக்காக நான் வரேன்.
ம்.
நான் இப்போ எங்கே போயிட்டுருக்கேன் தெரியுமா?
ம். ம்.
இந்த ரெண்டு பிள்ளைங்களையும் கூப்பிட்டுக்கிட்டு போய் NS நகர் பஸ் ஸ்டாண்டில் 27B ஏறி அண்ணா சதுக்கத்துக்கு போய் மெரினா பீச்சில் அந்த ரெண்டு பிள்ளைங்களையும் பிடிச்சி தள்ளி விட்டுட்டு நானும் உளுந்து சாகலான்னு போனேன்.
ம். ம். ம்.
இப்போ நீ குறுக்க வந்துட்ட.
அப்போதான் உங்களுக்கு விஷயம் தெரியும் பக்கத்து.
ஆமாம், அப்போ தான் எனக்கு விஷயம் தெரியும்.
ஓகே.
இப்போ அவங்க சொன்ன வார்த்தை கேட்டுட்டு அடுத்த நாள் அந்த மூர் மார்க்கெட்டில் வெளிநாட்டிலேருந்து கிரீஸ் பானோஸ் அப்படின்னு ஒரு வெள்ளைக்கார மிஷினரி வந்து
ம். ம்.
பிரசங்கம் பண்ணார். அவர் பிரசங்கம் எப்படின்னா, அவர் ஒரு பக்கத்தில் நின்று பிரசங்கம் பண்ணிட்டு இருப்பாங்க, இன்னொரு பக்கத்தில் அதை அப்படி நாடகம் போல் நடித்து காட்டுவாங்க.
ம். ம். ஓகே. ஆ.
நாங்கள் ரொம்ப லேட்டாக தான் போய் சேர்ந்தோம். நாங்கள் போன நேரத்தில் தான் இயேசு சிலுவையில் அடிக்கப்படுகிற காட்சி அங்கே காட்டப்படுது.
ஓகே. ம்.
அந்த முதல் கூட்டத்திலேயே ஆண்டவர் எங்கள் அம்மாவை தொட்டார். அவங்க ஆண்டவர் சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொண்டாங்க.
ம். தேடி வந்தார் பார்த்தீங்களா ஆண்டவர்.
அவர் தேடி வந்த தெய்வம்.
அவர் லேட்டாகவும் வர மாட்டார், சீக்கிரமாக.
ஆமாம், சரியான நேரத்தில் வந்தார்.
சரி, அவரை மாதிரி டைமர் யாரும் கிடையாது.
இல்லை ஒரு 5 நிமிஷம் தாமதமாக இருந்தால் கூட நாங்கள் ஒன்றுமில்லாமல் போயிருப்போம்.
அவர் கண்கள் கண்டது இல்லையா, எவ்வளவு பெரிய அதிசயம்.
இல்லை, இதை விட அதிசயம், ஊரில் யாரை வேண்டான்னு சொன்னோமோ அவங்கள வச்சே எங்களை சந்திச்சார் பாருங்க.
கரெக்ட். இல்லைன்னா வேறு யாருமே ரோடை கிராஸ் பண்ணி உங்களை சந்திச்சிருக்க மாட்டாங்க இல்லையா?
ஆமாம்.
அது அப்போ தான் இன்னொன்று அந்த வாழ்க்கையை பார்த்தவங்க இவங்களால ரிலேட் பண்ண முடிஞ்சுது. கரெக்ட்.
அப்புறம் அவங்க வந்து அப்போ தான் தெரியும் அவங்க சிஸ்டர் சாரான் அவருடைய சொந்தங்கிறது அப்போ தான் தெரியும்.
ம்
அப்புறம் அவங்க வந்து இங்கே போயிட்டு இருந்தாங்க, புரசவாக்கத்தில் இருந்த அப்போஸ்தல ஐக்கிய சபை, பாஸ்டர் PS செல்லதுரைன்னு ஒருத்தர் இப்போ இருக்கிறாரு, ஜூனியர், அவருடைய அப்பா.
ம் ஆ ஆமாம். Okay okay.
அவருடைய சபையில் எங்களை கொண்டு போய் சேர்த்தாங்க.
ம்
எங்கள் அம்மா ஆண்டவர் உறுதியாக, சும்மாலாம் இல்லை, உறுதியாக ஆண்டவரை பிடிச்சிக்கிட்டாங்க, உறுதியாக பிடிச்சிக்கிட்டாங்க.
ம்
இன்றைக்கும் உயிரோடு இருக்காங்க, 88 வயசு.
ம். அப்பா.
ஆமாம், முழங்கால நின்று தான் ஜெபிப்பாங்க, தினமும் வேதம் வாசிப்பாங்க.
ஆ
இப்போ கூட எனக்காக ஜெபம் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க, ஒழுங்காக சாட்சி சொல்லணும்னு சொல்லி.
ஆ ஆ கரெக்ட்.
அப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஆனால் உடனே இயேசுவை ஏற்றுக்கொண்ட உடனேயே வறுமை, தரித்திரம், பஞ்சம், பசி, பட்டினி எல்லாம் போயிடுச்சுன்னு சொல்ல முடியாது.
ம் ம்
ஆனால் அந்த போராட்டங்கள் கொஞ்சம் காலம் தொடர்ந்தது.
ம்
இந்த இடைப்பட்ட காலத்தில் எங்கள் அம்மா என்ன பண்ணாங்க, மகனை படிக்க வைக்கணும், என்னை படிக்க வைக்கணும்னு ஆசைப்பட்டு எங்கள் பாஸ்டர் வந்து வில்லிவாக்கத்தில் ஒரு பெரிய ஹோம் வச்சுருந்தார்.
ம் ம்
கிட்டத்தட்ட 175 பிள்ளைகள் பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ் படிச்சுட்டு இருந்தாங்க.
ம் ம் ம். ஓகே.
அந்த ஹாஸ்டலில் கொண்டு போய் சேர்த்து இவனை படிக்க வைக்கணும்னு சொல்லி பாஸ்டர்கிட்ட போய் கேட்டாங்க.
ம்
அது வந்து இடைப்பட்ட காலமாக இருந்ததுனால ஒரு 6 மாதம் இருக்குது. மறுபடியும் ஸ்கூல் ஆனுவல் எக்ஸாம்லாம் முடிஞ்சு மறுபடியும் ஸ்கூல் திறக்க 6 மாதம் இருக்குது. அப்போது எங்கள் அம்மாட்ட சொன்னாங்க, பாஸ்டர் சொன்னார், இன்னும் 6 மாதம் இருக்குமா, அது வரைக்கும் என் வீட்டில் விட்டுட்டு போ, அவன் என் வீட்டில் எனக்கு ஹெல்ப்பாக இருக்கட்டும், அது முடிஞ்சு ஸ்கூல் திறந்தவொடனே நான் ஹாஸ்டலுக்கு அனுப்பிச்சிட்றேன்னு சொல்லி கேட்டார்.
ம் ம் ம்
எங்கள் அம்மா அப்படியே பாஸ்டர் வீட்டில் விட்டுட்டு போயிட்டாங்க.
ம்
நான் பாஸ்டர் வீட்டில் இருந்து எல்லா வேலையும் செய்வேன்.
ம்
என்னுடைய பழைய பெயர் வந்து புகழேந்தி.
ம்
அது எங்கள் சித்தப்பா எனக்கு வச்ச பேர்.
ம்
பாஸ்டர் அம்மா வந்து அவங்க பேர் ஆலி செல்லதுரை, அவங்களும் தஞ்சாவூர்காரங்க.
ம்
ஐயா வந்து திருநெல்வேலிக்காரங்க.
ம்
அந்த அம்மா வந்து என் மேலே ரொம்ப பிரியமாக இருப்பாங்க. அதனால் ஒரு நாள் அவங்க சொன்னாங்க, உன் பேர் என் வாயில் வரமாட்டேங்குதுடா, பூலேந்தி பூலேந்தின்னு வருது, புகழேந்தின்னு வரமாட்டேங்குது, வேறு பேர் வைக்க வேடான்னு.
ம் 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 ம்
அம்மா நீங்களே ஒரு பேர் வச்சுருங்க அப்படின்னு சொன்னேன்.
ம்
அப்போ அவங்களே சொன்னாங்க, ஒரு நிமிஷம் யோசிச்சுட்டு உன் பேர் ஜான் அப்படின்னு சொன்னாங்க.
ம்.
அன்று முதல் இன்று வரை என் பேர் ஜானாகி போச்சு.
ஜான்.
அது முறைப்படி அரசாங்கத்தில் நான் பதிவு செய்தும் வச்சுட்டேன்.
ம். பதிவு பண்ணிட்டீங்க. ஆ.
கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. அப்போ ஹாஸ்டலில் என்னை சேர்த்த உடனே அப்போ 6 மாதம் பாஸ்டர் வீட்டில் இருந்து அப்புறம் ஹாஸ்டலுக்கு என்னை அனுப்பிட்டாங்க. ஹாஸ்டலில் போய் ஒரு 5 வருஷம் ஹாஸ்டலில் நான் இருந்தேன்.
ம். ஓ.
5வதுலேருந்து 9வது வரைக்கும் படித்தேன்.
ம். உங்கள் தங்கச்சி உங்கள் அம்மா கூட இருந்தாங்க, அவங்க ஹாஸ்டலுக்கு வரல.
அம்மா கூட இருந்துட்டாங்க. அங்கே ஹாஸ்டலுக்கு வந்தாங்க.
ஆ.
ஹாஸ்டலுக்கு ஒத்துக்கலை அதுக்கு. ஏன்னா அந்த காலத்துலலாம் வெறும் கோதுமை கஞ்சி, கேவர் குஞ்சி இதை தான் ஊற்றுவாங்க.
ஓ, புரியுது. ம். ம்.
அதனால் அதுக்கு ஒத்துக்கலை. அதனால் கூட்டி போயிட்டாங்க.
சரி சரி.
நான் 5 வருஷம் இருந்தேன்.
ம்.
ஹாஸ்டலில் இருக்கும்போது தான்
ம்.
பாவியாகவும் இருந்தேன், பக்தியாகவும் இருந்தேன்.
ஓ, சரி. ம்.
இந்த யூத் பசங்களோடு சேர்ந்துக்கிட்டு மதிலேறி குதித்து சினிமாவுக்கு போகிறது, ஸ்மோக் பண்ணுறது, அடுத்தவங்க பொருளை காசுக்காக பொருளை திருடுறது, ஹாஸ்டல்லையே கோதுமை, பால் பவுடரு எல்லாத்தையும் திருடி கொண்டு போய் விற்கிறது, கோணி முத கொண்டு விற்கிறது, பால் பவுடர் கோணி, கோதுமை கோணி, சர்க்கரை கோணி எல்லாம் கொண்டு போய் விற்கிறது சினிமாவுக்காக.
ம். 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 ஓ. ஓ. ஆ. ம். சினிமாவுக்காக.
அப்போ வில்லிவாக்கத்தில் நாதமுனின்னு ஒரு தேட்டர் இன்னமும் இருக்குது.
ஆ. ஓ. ம்.
அப்போல்லாம் டிக்கெட் 10 காசு 15 காசு தானே.
ம். ம்.
அதனால் அப்படி ஒரு சினிமா பைத்தியக்காரனாக மாறிட்டேன்.
ஓகே. ம்.
இன்னொரு சூழ்நிலையில் ஒரு கையில் பைபிள், இன்னொரு கையில் பாடப்புத்தகம், அப்படி தான் இருப்பேன்.
ஓ.
வார்டனே திட்டுவார். அந்த மாதிரி பைபிள் பைத்தியமாகவும் இருந்தேன்.
ஓ, ஆண்டவர் மேலேயும் வைராக்கியம் இருந்துச்சு.
ஆமாம், சினிமா பைத்தியமாகவும் இருந்தேன்.
ஏன்னா உங்களுக்கு தெரியும் ஆண்டவர் தான் உங்களுக்கு ஜீவனை காப்பாற்றினாரு, அதெல்லாம் உங்களுக்கு தெரியும்.
ஆமாம், தெரியும்.
ஆ.
ஆண்டவர் மேலேயும் பக்தியாக இருந்தேன், சினிமா மேலேயும் பக்தியாக இருந்தேன்.
சினிமா மேலேயும் பைத்தியம். ம்.
வார்டன் எத்தனையோ தடவை கூப்பிட்டு என்னை அடிச்சிருக்கிறார்.
ம்.
பைபிள் படிக்கும்போது பைபிள் படி, பாடம் படிக்கும்போது பாடம் படி, ரெண்டுத்தையும் ஒன்றா வச்சுக்கிட்டு படிச்சுட்டு இருக்கேன்னு சொல்லி திட்டுவார்.
ம். ம். ம்.
அதனால் என்னை பைபிள் மணல் கொட்டி சில நேரத்தில் மனப்பாட வசனம் சொல்லலைன்னா உப்பு, கல் உப்பு போட்டு அதில் முட்டி போட வச்சு படிக்க சொல்லி வசனம் சொல்ல வைப்பார்.
ம். ஓ.
சில நேரம் சொல்லலைன்னா காலை சாப்பாடு கிடையாது.
ம்.
இப்படி இப்போ நான் ஊழியக்காரனான பிறகு பைபிள் படித்ததை காட்டிலும் அப்போ படித்தது தான் என் மனசில் என்ன நிற்கிது.
அப்போ படிச்சது தான்.
முழங்காலே நின்று படிப்பேன், ராத்திரி மகளுமாக படிப்பேன்.
ம்.
ஆனால் பைபிள் மண்டையில் ஏறிச்சு, பாடம் மண்டையில் ஏறலை.
ம். ம்.
அதனால் 9ஆம் வகுப்பு போகும்போது 9ஆம் வகுப்புலேயே 3 வருஷம் ஃபெயிலாக போயிட்டேன்.
ஓ. ஓகே.
அப்போ கனக சபாபதினு ஒருத்தர் வில்லிவாக்கத்தில் சிங்காரம்பிள்ளை ஹைஸ்கூல் ஒன்று இருக்குது.
ம்.
அவர் கூப்பிட்டு எங்கள் அம்மாட்ட சொல்லிட்டாருமா, 3 வருஷத்துக்கு மேலே வைக்க முடியாது, இனிமேல் இவனுக்கு படிப்பு ஏறாது, ஏதாவது தொழில் கற்றுக் கொடுத்து இவனை உருப்படுறதுக்கு வழி பாருங்கன்னு சொல்லி அனுப்பிட்டார்.
ம். ம். ம்.
அதோட வீட்டுக்கு வந்தவன் தான் மறுபடியும் சினிமா பைத்தியம் அதிகமாயிருச்சு.
ஓ.
சென்னையிலிருந்து அந்த பக்கம் மகாபலிபுரம் வர, இந்த பக்கம் திருவள்ளூர் வர, எல்லா தேட்டர்லேயும் சினிமா தான்.
ம். ஆ.
சோறு எனக்கு வேண்டாம், தேட்டரே இல்லை.
நீங்கள் போகாத தேட்டரே இல்லை போல். ஓகே.
அது மட்டும் இல்லை, நான் பார்த்த சினிமாவெல்லாம் ஒரு நோட் புக்கில் எழுதி வச்சுருப்பேன்.
ஆ.
சிவாஜி கணேசன் நடித்த படம், எம்ஜிஆர் நடித்த படம், ஜெய்சங்கர் நடித்த படம், முத்துராமன் நடித்த படம், ஏவி ராஜன் நடித்த படம்.
ம். ம். ஆ.
இப்படி பைத்தியம் உச்சத்துக்கு போயிடுச்சு.
ஓகே.
சினிமா பார்க்குறதுக்காக வீட்டில் அம்மா அப்பா வச்சுருக்கிற காசை தூக்கிட்டு போயிடுவேன்.
ஓ.
இப்போ என்னை ஒரு கடையில், மளிகை கடையில் கொண்டு போய் சேர்த்தாங்க, விறகு கடையில் கொண்டு போய் சேர்த்தாங்க, ஒரு அரிசி கடையில் கொண்டு போய் சேர்த்தாங்க.
ஆ.
அங்கெல்லாம் காசு திருடிட்டு சினிமாவுக்கு போயிடுவேன் ராத்திரியில்.
சினிமா பார்க்கணுன்ற வெறி.
சினிமா பார்க்கணுங்கிற வெறி தான், வேறு எந்த கெட்ட பழமும் எனக்கு இல்லை.
ஓகே, புரியுது.
எங்கள் அம்மா எனக்காக ரொம்ப ஊக்கமாக, எங்கள் அம்மா ஒரு ப்ரேயர் ஜெப போராளி.
ம்.
அவர்கள் எனக்காக எப்போதும் கண்ணீரோட ஜெபம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க.
ம்.
எனக்காக கிட்டத்தட்ட அவங்க 1969 சென்னைக்கு வந்தோம். 71 தான் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டோம்.
ம்.
7 வருஷம் எனக்காக அவங்க கண்ணீரோடு ஜெபம் பண்ணாங்க.
ம்.
முழங்காலில் நின்று ஒரு சின்ன குடிசை வீட்டில் தான் இருந்தோம்.
ம்.
மாதம் 10 ரூபா வாடகை.
இந்த காலகட்டத்துலேயும் உங்கள் அப்பா மனம் திரும்பல, எதுவும் இல்லை, உதவி செய்யலை.
இல்லை, இந்த காலகட்டத்தில் திரும்பலை, செய்யலை.
ம்.
நான் ரட்சிக்கப்பட்டு ஊழியக்காரன் ஆன பிறகு தான் அவர் மனம் திரும்பினார்.
ம். மனம் திரும்பினார். சரி. ஆ.
எனக்காக 7 வருடங்கள் ஜெபம் பண்ணிட்டு இருந்தாங்க. இதுக்கு இடையில நான் என்ன பண்ணேன், இந்த பில்டிங் வேலைக்கு நான் போக ஆரம்பித்தேன். பக்கத்து வீட்டில் குமார்னு ஒரு மேஸ்திரி இருந்தார்.
ம்.
அவர் என்னை கூட வாடான்னு சொல்லி கூப்பிட்டு போய் பில்டிங்கில் எல்லா வேலையும் செய்வேன். சித்தாள் வேலை, பெரியாள் வேலை, கம்பி வேலை, ஆச்சாரி வேலை, எல்லா வேலையும் கற்றுக்கிட்டேன், செய்வேன்.
ம். ஓ. ம். கற்றுக்கிட்டீங்க. ஆ. ஆ.
அந்த நாட்கள்லையும் சம்பாதிச்ச காசை நான் ஒழுங்காக வீட்டுக்கு கொடுக்க மாட்டேன். என் இஷ்டம் போல தான் செலவு பண்ணிகிட்டு இருந்தேன்.
ம். ம்.
இப்போது எங்கள் அம்மா எனக்காக மிகுந்த கண்ணீரோட ஒரு நாள் ஜெபித்து கொண்டு இருக்கும்போது ஆண்டவர் வந்து சொன்னாராம், இவங்க ஆண்டவரே, இந்த பைபிளில் இருக்கிற வசனமெல்லாம் பொய்யா?
ம். ம்.
எனக்கு வாக்கு கொடுத்தீங்களே, என் மகனை ரட்சிப்பண்ண 7 வருஷம் ஆச்சே, என் மகனை இன்னும் ரட்சிக்கப்படலையே, அவன் இது சினிமா பைத்தியமாக அலைகிறானே, பொறுப்பு இல்லாமல் இருக்கிறானே, சர்ச்சுக்கு ஒழுங்காக பைபிளோட தேட்டருக்கு போனாலும் நானாக தான் இருக்கணும்.
ம். ம். ம்.
இதில் வேறு போய் ஜபம் வேறு, க்யூவில் நின்றுக்கிட்டு டிக்கெட் கிடைக்கிறதுக்கு.
ஓ. ஆண்டவரே கன்ஃபியூஸ் ஆயிருப்பார்.
ஆமாம், இப்படி இருக்கிறானே, சண்டே ஸ்கூல் போகிறேன்னு சொல்லிட்டு யூத் மீட்டிங் போகிறேன்ட்டு தேட்டருக்கு போயிடுறது.
ம்.
வீட்டிலேருந்து பைபிள் எடுத்துகிட்டு ரொம்ப நல்ல பிள்ளை மாதிரி போகிறது, போய் படம் பார்த்துட்டு வந்துடுறது.
பைபிள் எடுத்து. ம். ம்.
அப்போது சென்னையில் டிபி சத்திரம்ங்கிற ஒரு இடத்துல பத்மாவதினு ஒரு தீர்க்கதரிசி இருந்தாங்க.
ம்.
அந்த அம்மா வீட்டில் சண்டே ஸ்கூல் நடக்கும்.
ம்.
அந்த அவங்கள்ட்ட போகும்போது ஒரு நாள் என்னை முட்டி போட வச்சு ஜெபம் பண்ணாங்க.
ம்.
ஜெபம் பண்ணி அவங்க தீர்க்க தரிசனமாக சொன்னாங்க, நீ எதிர்காலத்தில் ஊழியக்காரனாக வருவ, ஆண்டவர் எனக்கு கப்பலை காட்டுறாரு, நீ கப்பல்லெல்லாம் போய் ஊழியம் செய்வ, வெளிநாட்டிலெல்லாம் போய் ஊழியம் செய்வ, அதனால் நீ உன் ஆண்டவருக்கு ஒப்பு கொடு அப்படின்னு ஒரு தீர்க்க தரிசனம் சொன்னாங்க.
ம். ம். ம்.
நான் அதை சிரிச்சுக்கிட்டே கிண்டலாக எடுத்துக்கிட்டு வந்துட்டேன்.
ம். ம்.
இப்போ எங்கள் அம்மா இருந்து போய் ஜெபம் பண்ணும்போது அன்னைக்கு 91ஆம் சங்கீதத்தை வாசித்து, இன்றைக்கி எங்கள் வீட்டில் ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனை, ஐயோ வியாதி பலவீனம்னா 91ஆம் சங்கீதத்தை தான் எடுத்து வருஷ கடைசியில் கூட டிசம்பர் 31ஆம் தேதி கூட அதை வச்சு தான் நாங்கள் அதையே பாட்டாக பாடி அதையே வாசித்து ஒவ்வொருத்தராக ஜெபம் பண்ணுவோம்.
ம். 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 ம்.
91ஆம் சங்கீதத்தில் என் மகனுக்கு ஒரு வாக்குத்தத்தம் கொடுத்தீங்களே, என் நாமத்தை அவன் அறிந்திருக்கிறபடியால் அவனை உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பேன்னு சொன்னீங்களே, அவன் இன்னும் கீழே எல்லாம் போயிட்டு இருக்கான், ஆண்டவரே ஒரு மாற்றமும் இல்லையே, பைபிள் பொய்யா உண்மையா அப்படின்னு அழுது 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 அந்த 91ஆம் சங்கீதமே நனைஞ்சு போச்சு.
இந்த அடைக்கலத்தில். ம். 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 ம்.
அப்போது ஆண்டவர் அந்த 91ஆம் சங்கீதத்திலிருந்து எழுந்தருளி வருகிற தரிசனத்தை எங்கள் அம்மா கண்டு, சீக்கிரமாக நான் அவனை சந்திப்பேன், கவலைப்படாத அப்படின்னு ஆண்டவர் சொல்லிட்டு மறைஞ்சிட்டாராம்.
ம்.
அந்த அதே மாதத்தில் ஆண்டவர் என்ன சந்தித்தார்.
ம். Praise the Lord.
என்னென்னா, நான் பில்டிங் வேலை செஞ்சுட்டு ரொம்ப களைப்பாக வரும்போது என்ன பண்ணுவேன், ரொம்ப களைப்பாக இருக்கும்போது அஞ்சால் அலுப்பு மருந்துன்னு ஒன்று இருக்குது, இன்றைக்கும் வருது, மதுரையிலேருந்து வருது அது.
ம். ம். ம்.
கோபால் பல்பொடி அஞ்சால் அலுப்பு மருந்து அதுன்னு அதுக்கு பேர்.
அஞ்சால் அலுப்பு மருந்து.
அது ஒரு பாக்கெட்டு தான் கொட்டணும்.
ம்.
நான் என்ன பண்ணிட்டேன், அந்த சைனா டீ என்ன அப்போ சொல்லுவாங்க, அதுக்கு ஏன் அந்த சைனா டீன்னு பேர் வச்சாங்கன்னு எனக்கு இன்றைக்கி வரைக்கும் தெரியல.
ம்.
அதாவது அந்த டீ தூள் இல்லாமல் ஒயிட்டாக கொடுப்பான், அதில் அதை கலந்து குடிக்கணும்.
ஆ.
நான் என்ன பண்ணிட்டேன், 2 பாக்கெட் வாங்கி கொட்டி கலக்கி குடிச்சிட்டேன்.
ம். ம். ம்.
அன்னைக்கு ராத்திரிலேருந்து என்ன ஆகி போச்சு, ஒன்றும் இல்லை, என் ஆண்டவர் சந்திக்கிறதுக்கு பயன்படுத்தின பாத்திரம் அந்த அஞ்சால் அலுப்பு மருந்து.
அஞ்சால் அலுப்பு மருந்து. ம்.
வெறும் வாந்தி பேதி வாந்தி பேதி.
ஓகே. ம்.
சென்னையில் இருக்கிற KMCயில் கொண்டு போனாங்க. அங்கே சில நாட்கள் என்னை வச்சுருந்தாங்க. சுகமாகிற மாதிரி இருக்கும், வீட்டுக்கு வந்துடுவேன். வீட்டுக்கு வந்தோடனே மறுபடியும் ஆரம்பிச்சிடும், மறுபடியும் GH, அப்புறம் தண்டையார்பேட்டை, அதான் ஸ்பெஷல் ஆஸ்பத்திரி.
ம். ம். ம்.
இப்படி ஆஸ்பத்திரி ஆஸ்பத்திரியாக அலைஞ்சு சுகமாகிற மாதிரி இருக்கும், வீட்டுக்கு வருவேன், மறுபடியும் ஆரம்பிச்சிடும்.
ம்.
ஆள் எலும்பு தோலும் ஆயிட்டேன். நாங்கள் வரிசை ஒரு குடிசை வீட்டில் வரிசையாக 10-15 வீடு இருக்கும், அதில் தான் குடியிருந்தோம்.
ம்.
அதில் ஒரு வீடு காலியாக இருந்துச்சு.
ம்.
அந்த வீட்டில் கொண்டு போய் இவனை இனிமேல் காப்பாற்ற முடியாதுன்னு என்னை போட்டாங்க.
ம்.
நான் அந்த வீட்டிலையே எல்லாம் பண்ணிக்கிட்டு, எல்லா அசுத்தங்களும் அங்கேயே பண்ணிக்கிட்டு அங்கேயே நாறிக்கிட்டு கிடந்தேன்.
ம். ம்.
வேலை வேலைக்கு ஏதாவது கொடுப்பாங்க. ஏன் எது குடித்தாலும் வயிற்றுல நிற்காது, கொஞ்சம் தண்ணி குடித்தா கூட அடுத்த நேரத்தில் ரிட்டர்ன் ஆயிரும்.
ஓ! Okay, okay.
அப்படிப்பட்ட சூழ்நிலை, இவன் பிழைக்க மாட்டான் அவ்வளோதான் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க.
அன்னைக்கு கடைசி நாள் எல்லாம் செயலிழந்து போச்சு. கண்ணில் தான் உயிர் இருக்குது.
ம்.
அன்னைக்கு ராத்திரி ஒரு 5-6 வயதான தாய்மார்கள், எங்கள் அம்மா உள்பட எனக்காக ஜெபம் பண்ணுறதுக்கு வந்தாங்க.
ம்.
எல்லாம் ரட்சிக்கப்பட்டவங்க, அபிஷேகம் பெற்றவங்க.
ம். ம்.
என் படுக்கையை சுற்றிலும் உட்கார்ந்து எனக்காக ஜெபிக்கிறாங்க.
ம்.
ஆண்டவரே, இந்த சின்ன வயசில் இவன் ஏன் சாகணும், இவனை நான் நம்முடைய ஊழியத்துக்கு ஒப்பு கொடுக்குறோம், இவனை மன்னித்து இவன் நோயை குணமாக்கும், ஆயுசு நாட்களை கூட்டி தாருன்னு சொல்லி எல்லாம் நல்லா, அதை சாதாரண ஜெபம் இல்லை, நல்ல அதிரடியான ஜெபம், போராடி ஜெபிக்கிறாங்க.
ம். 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 ம்.
அப்படி ஜெபித்து கொண்டு இருக்கும்போது ரூத் அம்மான்னு ஒரு அம்மா, வயசான அம்மாவுக்கு ஒரு தரிசனம்.
ம். ஒரு இடைவேளைக்கு பிறகு நம்ம தொடர்ந்து பேசலாம்.
சரி.
நேயர்களே, ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு தேவனால் எல்லாம் கூடும் நிகழ்ச்சி தொடரும்.
தேவனால் எல்லாம் கூடும். இடைவேளைக்குப் பிறகு.